Hi friends, welcome to JenitaVlog. இன்றைக்கி வாழை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் வெந்தயம், கடுகு போட்டுட்டு ஒரு கையளவு வந்து சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கும் போது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கணும். ஸோ அது கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவு நல்லா வதக்கணும். ஸோ எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளியை வந்து மிக்சியில் 1க்கு 2ஆக அரைக்கணும். நல்லா மையாக அரைக்கக்கூடாது. அதையும் வந்து நல்லா போட்டு வதக்கணும். ஸோ இதெல்லாம் 3 கலவையும் நல்லா வதங்கினக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடணும். ஸோ என்னென்ன மசாலா தேய்க்கிறோன்னா, குழம்பு தூள் வந்து ஒரு 5 டீஸ்பூனு, அதுக்கப்புறம் தனியாத்தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூனு, கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். ஸோ நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு, ஸோ நல்லா வெந்தக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சு அதையும் உள்ளே ஊற்றணும். ஸோ நல்லா ஊற்றுனக்கப்புறம் நம்ம வந்து வாழை மீனை நல்லா க்ளீனாக வந்து அது மேலே சுண்ணாம்புலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம நல்லா எடுத்துட்டு நம்ம வாழை மீனை வந்து உள்ளே போட ஆரம்பிக்கணும். ஸோ நான் தலை, வால் எல்லாமே போட்டு குழம்பு வச்சேன். ஸோ அதை போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு நம்ம இறக்கணும்னா சுவையான வாழை மீன் குழம்பு ரெடி.